அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேலஸ்ரீபுதூர் பக்கத்தில் கிரேஸ் நகரில் தான் ஒரு டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு பார்க்குறோம். அருமையான பிளாட்டு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், பக்கத்துலலாம் பெரிய பெரிய we VIP வீடுகள்லாம் இருக்குது. மொத்தம் ஒம்பது சென்ட் பூமி. உங்களுக்கு பிள்ளையார்புரம், என்ஜிஓ காலனி, கேசவம்புதூர், ஆத்திக்காட்டுவிளை, மேலஸ்ரீபுதூர், கீழஸ்ரீபுதூர், தெங்கம்புதூர், கீழே காட்டுவிளை, மேலே காட்டுவிளை, அந்த மாதிரி லொக்கேஷனில் ஒரு டிடிசிபி லோ ப்ரைஸ் லேண்டு வாங்கினா இந்த பிளாட்டை பார்க்கலாம். உடனே வீடு போட்டுக்கலாம். சுற்றி கம்ப்ளீட்டாக வீடுகள் தான். நீங்கள் பார்த்தாலே தெரியும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கலாம். நல்ல ஸ்கொயரான பூமி. நீங்கள் பாருங்கள், பிளாட்டு அருமையாக இருக்கும். பிளாட்டு நல்ல செம்மண் ஏரியா. மூணு மூணு சென்டாட்டி இருக்குது. மொத்தம் ஒம்பது சென்ட் பூமி இருக்குது சேல்ஸுக்கு. அருமையான பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு. உங்களுக்கு தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.